அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு ஒரு சூப்பரான காரக்குழம்பு செய்ய போகிறோம். பச்சை பயிர் கத்திரிக்காய் போட்ட காரக்குழம்பு. வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சு பேன் வச்சுட்டேன். எண்ணெய் வந்து இந்த அளவு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்குறேன். கடுகு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். வெந்தயம் வந்து ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து ஒரு வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், இது சேர்த்துக்கலாம். பச்சை பயிர் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. வேக வச்சு நீங்கள் வந்து பசங்களுக்கும் கொடுக்கலாம். கொடுக்கும்போது அவங்களுக்கு ரொம்ப உடம்புக்கு நல்லது. இப்போ கத்திரிக்காய் வந்து சேர்த்துக்கலாம். நான் இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு நம்ம வந்து போட்டுக்கலாம். எண்ணெயிலேயே போட்டு வதக்கும் போது ரொம்ப நல்லா இருக்கும் காரக்குழம்பு. இதில் கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதில் பூண்டு வந்து நச்சு வச்சுருக்கேன். இந்த சைஸு இந்த அளவு வந்து நச்சு வச்சுருக்கேன். இது வந்து சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்க்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீடியோவில் வந்து நாம் பேசுகிறத விட நம்ம கோழிங்க சவுண்டு தான் அதிகமாக கேட்கும். கத்திரிக்காய் வந்து இந்த அளவு வந்து நம்ம வந்து பண்ணால் போதும். இப்போ வந்து வெங்காயம் தக்காளி நான் வந்து அரைச்சி வச்சுருக்கேன். அஞ்சு தக்காளி அஞ்சு வெங்காயம் இந்த வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி சேர்க்கும்போது காரக்குழம்பு வந்து கொஞ்சம் திக்காக இருக்கும். கொஞ்ச நேரம் வந்து பச்சை வாசனை போகட்டும். இப்போ நம்ம வந்து அரைச்சிட்டு வந்து வச்சுருக்கோம் காரக்குழம்பு பொடி. இந்த பொடி வந்து இந்த ஸ்பூனால் வந்து நான் ஒரு மூணு ஸ்பூன் சேர்க்குறேன். இது சேர்த்தா மஞ்சள் தூள், மிளகாய் தூள், தனியாத்தூள் சேர்க்க தேவையில்லை. இதுவே வந்து நல்லாயிருக்கும். இது போட்டு கிளறி விட்டுடலாம்.
கத்திரிக்காய் பச்சை பயிர் போட்ட காரக்குழம்பு நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போது பச்சை வாசனை போயிடுச்சு. பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன், இது வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி போட்டு கொதிக்க விட்டுடலாம். இந்த டைமில் நம்ம வந்து பச்சை பயிர் சேர்த்துக்கலாம். பச்சை பயிர் வந்து நான் எடுத்து வறுத்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன், இது வந்து சேர்த்துக்கலாம். இது சேர்த்து கிளறி விட்டுடுங்க. இப்போ இந்த டைமில் தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம வந்து கொதிக்க வச்சிடலாம். குழம்பு வந்து ரொம்ப தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது, ஓரளவுக்கு போதும். பச்சை பயிர் கத்திரிக்காய் போட்ட காரக்குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறீங்க அப்படியே லைக் பட்டனை கொஞ்சம் டச் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பட்டனை கொஞ்சம் டச் பண்ணிவிடுங்க. நாங்கள் உங்களுக்காக துவா செய்கிறோம், நீங்கள் உங்களுக்காக துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு.